அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் 369 Tesla மற்றும் எடியூனா பிரைவேட் லிமிடெட். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈகராக ஒரு சில விஷயங்களில் பயங்கரமாக அழகாக கற்றுக்கிட்டாங்க. என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல இவ்வளோ வேகமாக படிப்பாங்க அப்படிங்கிறது நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸ்டில் ஸ்டடியிங், 12th தான் படிக்கிறாங்க, போர்டு எக்ஸாம் படிக்கிறாங்க. இருந்தும் ஒரு சில AI tools மூலமாக அவங்க அற்புதமான ஒரு ரிசல்ட்ஸை கொடுத்தாங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இந்த டீமை பொறுத்த வரைக்கும் 4 மெம்பர்ஸ் டோட்டலாக இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம டீம் மெம்பர் யார் அப்படின்னா அகிலேஷ், மேரிமதா ஸ்கூலில் படிக்கிறாரு. So one of the best team member, அழகாக coding பண்ணுவார். So the good personality for the coding நெட்ஒர்க்கில். So அவ்வளோ அவரை வந்து உங்களை இன்ட்ரோ பண்ணுறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவங்க பண்ண ஆப்பையும் இது ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அவங்களை இன்ட்ரோ கொடுத்துறேன். ஸோ கம் அகிலேஷ் வாங்க.
Good morning sir. Thank you sir. Good morning to all. என் பேர் வந்து அகிலேஷ் ஆர். நான் வந்து மேரிமாதா ஸ்கூலில் வந்து 12th standard படிக்கிறேன். அண்ட் வந்து நான் இப்போ 12th standard படிக்கிறேன். அண்ட் வந்து நான் வெறும் எக்ஸாம்ஸ் அண்ட் வந்து மார்க்கை டிபெண்ட் பண்ணி வந்து படிக்காமல் என் ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கிறணும், எந்த மாதிரி எதில் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறணும்னு நினச்சேன் அப்படின்னா வந்து சிஎஸ்சில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட். அண்ட் வந்து சிஎஸ்சில் வந்து எப்படி வந்து ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி ஸ்கில்ஸை எவ்வளோ ஸ்கில்ஸை வந்து நான் டெவலப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நான் நினச்ச இடம் அண்ட் வந்து ஒரு நல்ல கிளாஸஸ் வந்து எனக்கு வந்து எடுக்கணும், ஒருத்தவங்க டீச் பண்ணணும். அண்ட் வந்து அப்படி ஜாயின் பண்ண இடம் தான் வந்து 369 Tesla. அண்ட் வந்து இங்கே வந்து எனக்கு வந்து ஒரு பேசிக்காகவே எனக்கு வந்து coding நாலேஜ் வந்து கிடையாது. பட் வந்து AI வச்சு வந்து எப்படி வந்து coding கற்றுக்கிறது, அதை வந்து கர்சர் மாதிரியான AI டூல்ஸை யூஸ் பண்ணி வந்து எப்படி coding பண்ணலாம். அண்ட் வந்து இப்போது நாங்கள் வந்து Edunivra cash book அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பை வந்து நாங்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் அது வந்து ஆப்புன்னு சொல்ல முடியாது, பட் வந்து அது வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ். அண்ட் வந்து அது வந்து ஒரு ஃப்ரீ, அது வந்து ஓப்பன் சோர்ஸ். அண்ட் வந்து அது வந்து அது யூசர் ஃப்ரெண்ட்லியும் கூட வந்து அதை வந்து எல்லாருனாலையும் வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ நாங்கள் வந்து இன்வென்ட் பண்ணியிருக்க Edunivra cash book அப்படின்ற வந்து ஓப்பன் சோர்ஸ் வந்து எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வந்து இப்போ ஒரு Startup வந்து பண்ணுறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டால் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்களோட இன்கம் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டேட்டாவை அனலைஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எப்படின்னா இப்போது இந்த டேக்குரிய வரவு எவ்வளோ, இந்த டேக்குரிய செலவு எவ்வளோ அப்படின்றத வந்து ஈஸியாக வந்து பண்ண முடியுது. அண்ட் வந்து இப்போ நான் எங்கன்னா எனக்கு வந்து ஒரு பேசிக் நாலேஜ் தான் வந்து coding இருந்துச்சு. நான் வந்து இங்கே கிளாஸஸ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நான் கிளாஸஸ் அட்டன் பண்ணி வந்து என்னாலேயே வந்து இவ்வளோ பண்ண முடியுது அப்படின்னா வந்து உங்களால் எவ்வளோ பண்ண முடியுன்றதை வந்து நீங்கள் யோசிங்க. அண்ட் வந்து இந்த கிளாஸ் இந்த 369 Tesla வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து நான் நம்புகிறேன். அண்ட் வந்து இதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது வந்து நாகராஜன் சார். அண்ட் வந்து அவங்களுக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். Thank you sir.
Thank you. Thank you.
தம்பி அகிலேஷ் மிக அருமையாக பேசினார். ஸோ தம்பி இப்படி பேசுவார் நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. So good presentations. So next பார்த்தீங்க அப்படின்னா கார்த்தி, அவரும் பார்த்தீங்க அப்படின்னா மேரி மதால தான் படிக்கிறார். பர்சன்டாக இப்போ 12th படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரும் பார்த்தீங்க அப்படின்னா கோடிங்கை பொறுத்த வரைக்கும் கிளாட் அப்படிங்கிற ஏஐ டூல்ஸில் வந்து one of the best persons. அவர் நல்லா ஒர்க் பண்ணுவார் அந்த கிளாட் டூலை பொறுத்த வரைக்கும். அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு மாதிரியான இன்ட்ரெஸ்ட் அந்த சிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அவரை இப்போ உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறதுல சந்தோஷம். வாங்க
நான் கார்த்திகரன், 12th standard படிக்கிறேன் மேரி மாதா ஸ்கூலில். இந்த ஆப்பை நாங்கள் கோட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண ஏஐ டூல் தான் வந்து கிளாட். கிளாடோட மெயின் யூஸ் வந்து என்னென்னா coding தான். இந்த ஆப் எதுனிவரா எங்கள் கேஷ் புக் ஆப்பில் வந்து நீங்கள் போடுற டெய்லி பணக்கணக்குகள் வந்து ரொம்ப முக்கியம். இது ஒரு பைசா கூட மிஸ் ஆகக்கூடாது. நீங்கள் போடுற பணக்கணக்குகளை வந்து துல்லியமாக பாதுகாக்க நாங்கள் MySQL data base வந்து பயன்படுத்துகிறோம். நீங்கள் கேட்கலாம், 12th standard படிச்சுக்கிட்டு எப்படி இவ்வளோ பெரிய டெக்னிக்கல் சவாலை சமாளிச்சிங்கன்னு. எங்களுக்கு எதுனிவரால் இருக்கிற அனுபவமுள்ள ஆசிரியர்கள் நடைமுறை உதாரணங்களோட கற்று தந்தாங்க. நாங்கள் நண்பா, நாங்கள் 4 பேருமே வெவ்வேறு திறமைகள் கொண்டவங்க. ஆனால் இந்த கோர்ஸ் மூலயமா ஒன்றா சேர்ந்து சாதிச்சிருக்கோம். நீங்களும் கிளாஸில் டெய்லி சும்மா உட்காராமல் டெக்னாலஜியை ஒரு கருவியாக பயன்படுத்த நீங்கள் கற்றுக்க தயாராக இருந்தால் எதுனிவரா உங்களுக்கும் கற்றுக் கொடுக்க தயாராக இருக்குது. எங்களை போலவே நீங்களும் ஆப்பை டிசைன் பண்ணி சாதிக்கலாம்.
தம்பி கார்த்திகரன், அவரோட வாய்ஸ் இன்றைக்கி தான் நானே கேட்குறேன். வீடியோ ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு பெர்குலர் வாய்ஸ்னே சொல்லலாம். அவ்வளோ அருமையாக பேசினார். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கே அவரை இன்ட்ரோ கொடுக்குறதுல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தம்பி பிரவீன், இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைமல்ல இப்போ கரண்ட்டாக 12th படிக்கிறார் இவருமேவும். ஸோ இவர் எங்கள் கம்பெனியில் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல், ஃப்யூச்சரில் மிகப்பெரிய அளவுக்கு எங்கள் கம்பெனியில் ஒன் ஆஃப் the பர்சனாக இருப்பார் அப்படிங்கிறதுல எல்லளவு சந்தேகம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. இவர் பார்த்தீங்க அப்படின்னா வயர் ஃப்ரேம் அண்ட் கோடாக்ஸில் வந்து ஒரு பெரிய ஆள்னே சொல்லலாம். இப்போயும் 12th தான் படிக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா வயர் ஃப்ரேமை வச்சுக்கிட்டு ஒரு வயர் ஃப்ரேம்ங்கிறது என்னது அப்படின்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஹியூமனோடைய அனாட்டமியில் எலும்புக்கூடு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட்கான வயர் ஃப்ரேமை மிக அருமையாக டிசைன் பண்ணார். நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இப்படிலாம் பண்ண முடியுமா, தம்பி பண்ணுவாப்பலாம் தெரியல. ஆனால் ஏஐ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, ஏஐ உதவி கூட இவருக்கு பண்ணுறாங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நான் தம்பியை வந்து ரொம்ப பெருமையாக உங்கள்கிட்ட இன்ட்ரோ கொடுக்குறேன். வாங்க பிரவீன். ஓகேவா? அது அந்த கம்பை கீழே வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
டிஸ்ட்ராக்ட் ஆகுதா?
அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஸ் ஆகும் கண்டிப்பாக பேசும்போது.
அதுதான் எங்கள் கண்ணாடி.
நான் பிரவீன் வா.
எடுத்து வை பிரவீன், முன்னாடி வை, இப்படி வை பிரவீன்.
Thank you sir.
Thank you sir.
ஹாய், என் பேர் பிரவீன். வேலம்மாள் ஸ்கூலில் 12th படிக்கிறேன். எனக்கு பேசிக்கலி சின்ன வயசுலேருந்தே coding, இது சிஎஸ் ப்ராஜெக்ட் இதுக்கு எனக்கு தனி இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதை கரெக்டாக சார் தான் எனக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணி அது சப்போர்ட்டாக இருந்து அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதை எப்படி கொண்டு வரணும், என்னெல்லாம் பண்ணலான்னு சார் தான் கைடு பண்ணார். இந்த 369 Tesla எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. இது மூலிமா நான் நிறைய அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கேஷ் புக்குன்னு ஒரு ஆப் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நான் தான் ஸ்கெல்டன் ஒர்க் பார்த்தேன். இதை நம்ம வயர் ஃப்ரேம் ஒர்க்குன்னு சொல்லுவோம், யூஸிங் கோடெக்ஸ். இந்த கோடெக்ஸ் வந்து இப்போ அதை யூஸ் பண்ணி நிறையா ஆப்லாம் ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கற்றுக்கிட்டா எல்லாமே ஈஸி தான். இதை ப்ராப்பராக கைட் பண்ணுறது நம்ம சார். இப்போ இந்த கேஷ் புக்கில் பார்க்க உங்களுக்கு ஸ்டைலிஷாக இருந்தால் மட்டும் பத்தாது, அதான யூஸ் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இப்போ இதே மாதிரி நிறைய ஆப்பு நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு ஹை காஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி பார்க்க ஸ்டைலாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. உங்களுக்கு அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி மற்ற கேஷ் புக் மாதிரி உங்களுக்கு இல்லை, எப்படி சொல்லணும்னா மற்ற கேஷ் புக் மாதிரி இல்லை உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை தமிழ் யூனிகோடு இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இதனால உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் நிறையா மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் கூட உங்களோட எக்ஸ்பென்சஸ் அண்ட் இன்கம்ஸு இயர்லி எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க எல்லாம் ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். இது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
Thank you Praveen. Praveen அருமையாக பேசினார். டெக்னிக்கலாக இவ்வளோ சவுண்டடாக பேசுவார் அப்படின்னு சொல்லி நான் அண்ணன் எக்ஸ்பெக்ட் பண்ணல. So good in speak Praveen, thank you. So அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தம்பி தீபக்கை சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குழந்தையிலேருந்து என் கூடயே வளர்ந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். ஈவன் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து என் கூட ட்ராவல் ஆகிட்டு வந்துட்டு இருக்காரு. One of the my brother மாதிரி. ஸோ தம்பி பற்றி சொல்லணும் அப்படின்னா ஷார்ட் ஃபிலிம்ஸு, கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸு, அவர் முதல் இருந்தது இப்போ இருக்கிறதுக்கு எனக்கே ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னை அழகுபடுத்தி ஒரு அப்கிரேட் ஆனாப்பில். ஸோ அதே அளவுக்கு டெக்னாலஜிலையும் அப்கிரேட் ஆகிருக்காப்புல. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ என் தம்பி வந்து இன்ட்ரோ பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க தீபக். வாங்க தீபக்.
Thank you அண்ணா. இப்போ வந்து என் பேர் வந்து தீபக். நான் வந்து வேலம்மாளில் 12th தான் படிக்கிறேன். மொதல் பிரவீன் வந்திருப்பார், அவர் கூட தான் நானும் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கேன். 12th Velammal சிபிஎஸ்சியில் தான் படிச்சுட்ருக்கோம். சார் அண்ணன் சொல்லியிருப்பார், ஏற்கனவே நம்ம நான் முன்னாடி இருந்தே இங்கே தான் இருக்கேன். அதே மாதிரி 369 Teslaல என்னையை பொறுத்தளவுக்கு நிறையா பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. நான் பார்க்கும் போதே நிறையா பண்ணாங்க. நானும் பார்த்தேன், எனக்கும் இந்த மாதிரி பண்ணணுன்றது ஆசை தான். அதை வந்து அது அவருக்கும் தெரியும். அதே மாதிரி எனக்கு டிசைனிங் இந்த மாதிரி ஃபீல்டு, எடிட்டிங் இந்த மாதிரி ஃபீல்டில் வந்து எனக்கு மோஸ்ட்லி இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சு. அதனால் நான் அதை வந்து அவர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், அது அவருக்கும் தெரியும். அப்புறம் வந்து இங்கே நம்ம இதே மாதிரி தான் இந்த ஆப்பில் வந்து நான் வந்து வெர்சல்ன்ற ஒரு டூலை வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். வெர்சல்ன்ற டூல் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அது வந்து வேர்ல்டு பெஸ்ட்டு டிசைனிங் டூல். அது வந்து அதை வந்து யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொதல் பேஜ்லேயே அது வரும். சார் அண்ணே சொல்லுவார், அது முன்னாடி அதுதான் வரும். வந்தப்போ யூசர் ஐடி பாஸ்வேர்டு இந்த மாதிரி வரும்போது அந்த டிசைன்ஸ் இருக்கும். சில இந்த ஆப்பில் டிசைனிங்கை வந்து நான் வந்து பில்ட் பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோடய பார்ட்டிசிபேஷன் இந்த ஆப்பில் இருந்தது. இந்த ஆப்பை பற்றி சொல்லணும்னா இது வந்து கேஷ் புக்குன்னு சொல்லுவாங்க. கேஷ் புக்கு சில கம்பெனியில் யூஸ் பண்ணலாம். வரவு செலவை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அதான் மொதல் மெயின். இது வந்து கம்பெனி பெரிய பெரிய இதெல்லாம் யூஸ் பண்ணணுன்றது அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் ஃபேமிலி வரவு செலவை பார்க்குறதுக்காகவும் இதை யூஸ் பண்ணலாம் நீங்கள். அதனால் நீங்களும் யூஸ் பண்ண எல்லோரும் வாங்க, இதுக்குள்ளே எல்லோரும் வாங்க, டெக்னாலஜிக்குள்ளே வாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கங்க. இதை கற்றுக்கிட்டு நீங்களே ஏதாவது பண்ணலாம்ல. இப்போ நீங்கள் வரவு செலவு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஆப் எடுத்து நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே நம்ம மேனுவலாக பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இனி வர காலத்தில் இதை நீங்கள் வந்து டெவலப் பண்ணலாம். நீங்கள் உங்களையும் டெவலப் பண்ணிக்கலாம். இதை வச்சு நல்ல விஷயமாகவும் இருக்கும். வரவு செலவை நீங்களும் பார்த்துக்கலாம். மைண்ட் கால்குலேட் இல்லாமல் டெக்னாலஜி வைஸ் இதை பார்க்குறதுக்கு தான். இது கேஷ் புக்குன்ற ஆப் வந்து மற்ற இடத்துல இல்லையா, ப்ளே ஸ்டோரில் இல்லையா, இந்த மாதிரி இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். அது கண்டிப்பாக இருக்குது. ஆனால் வந்து யாருமே வந்து ஃப்ரீயாக அது கிடையாது. அதுதான் மெயினு. நம்ம வந்து சரி நாங்கள் 4 பேராக சேர்ந்து பண்ணுறனால நாங்கள் வந்து இதை இப்போதைக்கு நாங்கள் இதை ஃப்ரீயாக தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுக்குறோம். நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. அது நல்லா தான் இருக்கும் இந்த ஆப்பு. நீங்கள் நாங்களாக பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்து சொல்கிறது தான். அது நீங்கள் டிசைன் பண்ணதை வச்சு இருக்குது. வேறு வந்து அதே மாதிரி இது வந்து ஒரு ரெஸ்பான்சிவ் வெப்சைட்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஃபோனில் தான் பார்க்கணும், கம்ப்யூட்டரில் தான் பார்க்கணும், லேப்டாப்பில் தான் பார்க்கணும், டிவியில் தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இது உங்களுக்கு உங்கள் விருப்பம் தான். அது எதில் வேணால் பார்த்துக்கலாம். மற்ற ஆப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் சைஸ் மட்டும்தான் கிடைக்கும், எல்லாத்துலேயுமே ஃபோன் சைஸ் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே ரெஸ்பான்சிவ் தான், கரெக்டான சைஸில் கரெக்டான இதில் இருக்கும். இப்போ இந்த ஃபோட்டோலேயும் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஃபோன் சைஸில் தான் இருக்கும். ஆனால் இந்த ஆப்பை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாகவே இதில் இருக்கும். அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இது வந்து ரெஸ்பான்சிவ் டூல் தான். அதே மாதிரி இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கு thank you சொல்லிக்கிறேன், திருப்பவும் thank you சொல்லிக்கிறேன். அதனால் ஒரு தப்புமே இல்லை. Thank you sir.
இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆப்பை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கேஷ்புக் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அவருங்க தான் டெவலப் பண்ணது. ஸோ அதை நான் சொல்கிறத விட அவங்க சொன்னால் மோர் ஓவர் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். ஸோ என்னோடய டீம் மெம்பர்ஸ் 4 பேருமே சேர்ந்து சொல்லுவாங்க. உங்கள் இந்த தருணத்தை வந்து உங்கள் கூட வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
எல்லாரையும் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வந்து இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க. அதனால் இதை பற்றி பேசணும் அப்படின்றது தேவையில்லை, எல்லாருமே உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க நம்ம ஆப்புக்குள்ளே போவோம். ஆப்பை பற்றி என்ன டீட்டெயில்ஸை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதுதான் நான் சொன்னேன்ல, நான் மொதல் இந்த டிசைன் சொன்னேன்ல, டிசைன் எப்படி அந்த டிசைன் வந்து இந்த டிசைன் தான். இதை க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் அந்த வெர்சல்ன்ற ஒரு டூலே எனக்கு. இதுவும் ஒன்றும் நிறையா டிசைன் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த கேஷ் புக் ஆப் வந்து நம்மள்ட்ட ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது, வெப்சைட் மூலியமும் நம்ம பார்த்துக்கலாம். அதனால் அது நீங்கள் வந்து எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து நீங்கள் எதில் வேணாலும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து ஒரு செக்யூர் தான். கார்த்தி சொல்லியிருப்பார், ஹெச்கியூவில் வச்சு தான் நாங்கள் இதை யூஸ் பண்ணோம். அதனால் இது வந்து உங்களுக்கு செக்யூரான ஒரு ஆப் தான், வெப்சைட் தான். மொதல் நீங்கள் வந்து பண்ணோன்னையும் இப்படி வராது. ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் இயர்னு கேட்கும். நாங்கள் ஏற்கனவே பண்ணி வச்சுருந்தனால உங்களுக்கு அப்படி வந்திருக்கு. உங்களோட நேம் ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் அட்மின் ஐடி, யூசர் நேம் கொடுங்க. யூசர் நேம் கொடுத்து இமெயில் அட்ரஸ்ஸு, அப்புறம் உங்களுக்கு சேஃப்டிக்காக பாஸ்வேர்டு, அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நம்பர், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. அப்புறம் பிஸ்னஸ், உங்கள் கம்பெனி பிஸ்னஸாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் ஃபேமிலி எதாக இருக்கலாம், உங்களுக்கு விருப்பம் தான். இது எதை வேணால் நீங்கள் கொடுத்துட்டு கடைசியில் க்ரியேட் அக்கௌண்ட் கொடுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏற்கனவே நாங்கள் வந்து ஏற்கனவே க்ரியேட் பண்ணனால நான் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கே போயிடுறேன். அதான் இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவை, நீங்கள் அங்கே க்ரியேட் பண்ணீங்களா அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன க்ரியேட் பண்ணீங்களோ பாஸ்வேர்டு அதை போட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் பண்ணோன்னே நம்மளுக்கு இதான் மொதல் பேஜாக என்ட்ரு ஆகும் உள்ளே. நாங்கள் மொதலே பண்ணியிருக்கோம், கார்த்தி அவர் பேர்லேருந்தே நம்ம பண்ணியிருக்கோம். மொதல் இதை எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது entry book, income, accounts group தான். நான் அது நீங்கள் அக்கௌண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் பார்த்துட்ருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் மட்டுமே பார்க்குறது இல்லாமல் உங்கள் பேரண்ட்ஸுக்கும் இந்த ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. சரி வாங்க போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இதில் சொல்லியிருப்பேன் மெனுவில் dashboard, book management, category, budget, இது ரிப்போர்ட்டு நிறையா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் உங்களோட ஃபஸ்ட்டு மெயின் பேஜு.
இப்போ பார்த்தோம்னா எப்படி நம்ம இந்த ஆப்பை யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் நம்ம ஏற்கனவே புக்ஸு இல்லை நீங்கள் என்னென்ன இன்கம் எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு ஷோ ஆகும். நம்ம ஏற்கனவே கார்ட்டியை வச்சு இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எப்படி நியூவாக புக் க்ரியேட் பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே போனீங்கன்னா ஆர்ட் புக்குன்னு இருக்கும். அதில் உங்களுக்கு என்ன அந்த புக்கோட நேம் வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து அக்டோபர் 2025 போடுறேன். ஆயிடுச்சு அக்டோபர் 2025. இப்போ நம்ம புக்கை ஓப்பன் பண்ணுறோம். புக்கை ஓப்பன் பண்ணினே உங்களோட இன்கம், எக்ஸ்பென்ஸ், கரண்ட் பேலன்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். இப்போ ட்ரான்சாக்ஷன் எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம். இப்போ இன்கம், இப்போ அமௌண்ட் நம்ம 20,000 போடுறோம். இப்போ நம்ம என்ன மோடில் ட்ரான்சாக்ஷன் பண்ணுறோன்னு பார்க்குறோம். Cash, card, UPI ID, bank transfer, cheque book இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம யூபிஐ கொடுக்குறோம். டேட்டு அங்கேயே ஷோ ஆகிக்கிறோம். இப்போ நம்ம அது என்ன கேட்டகரின்னு பார்க்குறோம். இது எனக்கு சேலரியாக வந்துருக்கு, சேலரின்னு கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷன், இது நான் எந்த மாதம் சேலரின்னு கொடுக்குறேன். அக்டோபர் மாதம் சேலரின்னு கொடுத்துருக்கேன். இப்போ நோட்ஸு, இப்போ நம்ம நிறையா பேர் மல்டி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணலாம். ஆஃபீஸ் 1, ஆஃபீஸ் 2ன்னு. இப்போ நான் ஆஃபீஸ் 1லேருந்து 20,000 சேலரி வாங்கியிருக்கேன். ஆஃபீஸ் 1 போகிறோம்.
ஆஃபீஸ் 1 போட்டாச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான PDF attachment பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோ தான் நம்ம ட்ரான்சாக்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. ஆட் ட்ரான்சாக்ஷன் கொடுத்தாலே அது சேவ் ஆகிக்கிறோம். இப்போ சேவ் ஆயிடுச்சு. Total income, total expense, total current நம்ம 20,000 இருக்குது. இனிமேல் நீங்கள் இன்கமில் போய் எக்ஸ்பென்ஷன் கொடுத்து நீங்கள் அமௌண்ட்டு என்ன வேணால் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதுக்கான இன்கம் எக்ஸ்பென்ஸ் என்னான்னு காமிச்சிரும். இதே மாதிரி வெளியே வந்தாலும் உங்கள் புக் நேமை போட்டு அக்டோபர் 2025 போட்டு உங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ இன்கம் எக்ஸ்பென்ஸ் போயிருக்குன்னு அதுவே ஷோ ஆயிரும்.
இப்போ பிரவீன் சொல்லியிருப்பார் உங்களுக்கு எப்படி இதை வந்து நம்ம இந்த மாதிரி க்ரியேட் பண்ணுறது, இந்த தனித்தனியாக எப்படி பாட்ஸ் க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு. இது ஆக்சுவலி நம்ம அக்டோபர் 25, செப்டம்பர் 25, அதாவது இந்த வருஷத்தில் ஒரு 12 மாதம் இருக்குன்னா 12 மாதத்துக்குரிய இன்கம் செலவு எல்லாத்தையுமே தனித்தனியாக செப்பரேட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அது இப்போ நான் எக்ஸாம்பிள் இப்போ அக்டோபருக்குள்ளே நான் போகிறேன், ஓப்பன் புக் கொடுக்குறேன். நான் ஓப்பன் புக் கொடுத்தோனையும் நம்ம இன்கம் கொடுத்துட்டோம், 20,000 வந்துருச்சு. டோட்டல் எக்ஸ்பென்சஸ்னால் என்னென்னா உங்களோட செலவு வந்து எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் கால்குலேட் பண்ணி அமௌண்ட் கொடுத்துடலாம். அதே மாதிரி கரண்ட் பேலன்ஸ் உங்கள்கிட்ட இது டோட்டல் இன்கம், இது டோட்டல் மைனஸ் பண்ணால் உங்களுக்கு கரண்ட் பேலன்ஸ் இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் இது சொல்லும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பல்க் இன்வாய்ஸ்னு ஒன்று இருக்குது. பல்க் இன்வாய்ஸ்னால் இப்போ பல்காக ஒரு அமௌண்ட் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தனியாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதையுமே நீங்கள் இதை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டுன்னு இருக்கும். இங்கே நான் வந்து ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டுக்குள்ளே நம்ம போகிறோம். ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டில் உங்களுக்கு டோட்டல் வந்து கேஷ் இன் கேஷ் அவுட் எல்லாமே டாப் டு பாட்டம் எல்லாமே இதில் உங்களுக்கு எல்லாமே வந்து இதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை வந்து நீங்கள் எக்ஸலாகவும் பண்ணிக்கலாம், பிடிஎஃபாகவும் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்போர்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம், தனித்தனி கேட்டகரியாக வச்சுக்கலாம், அது மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நான் திரும்ப திரும்பவும் அதை சொல்கிறேன்னு வந்து யாரும் நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலி இது வந்து யாருனாலையுமே ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. நாங்கள் கொடுக்குறோம் உங்களுக்காக, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம பீப்புள்ஸ்க்காக இதை நம்ம கொடுக்குறோன்னே வச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம கொடுக்குறோம், இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் நிறையா வந்து அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் இதை வந்து தமிழ்லேயும் நீங்கள் வந்து தமிழ் யூனிகோடு இதில் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் லாங்குவேஜ் பேரியர் உங்களுக்கு தேவையில்லை. இங்கிலீஷ் தெரியணும், தமிழ் தெரியணும், இதை ஆப் பண்ண யூஸ் பண்ண அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் தமிழ் தெரிஞ்சாலுமே இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனையே இல்லை. அதனால் ஃபினான்ஷியல் ரிப்போர்ட் பற்றி நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி லாஸ்ட்டாக இங்கே பார்த்தீங்கன்னா அதை நான் ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்லேயே காமிச்சிட்டேன். ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டில் காமிச்சது தான் இது.
லாஸ்ட்டாக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ வந்து நம்ம மெனுவில் பார்ப்போம். மெனுவில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. Dashboard, book payment, categories, budget, report, settings, requiring export data, backup, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இதை பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலி இதை பற்றி சொல்லணும்னா நம்மளுக்கு 2 days ஆகும், பெரிய ப்ராசஸ் இது வந்து. நீங்கள் அதே மாதிரி அட்மினல் நீங்கள் இன்னொரு யூசர்ஸும் இதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. பட்ஜெட், கேட்டகரிஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் சொல்கிறதோட நீங்கள் மொதல் உள்ளே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் நாங்கள் சொல்லாமலாம் போயிட மாட்டோம், உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா வீடியோ டெய்லி வந்துகிட்டே தான் இருக்கும் இதை பற்றி. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இதை ஃபஸ்ட்டு நான் திருப்பவும் சொல்கிறேன், இதை யாருமே இந்த சோர்சஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ் ஆகும். நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே அது உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் பயப்பட வேணாம், இது என்ன நம்மளுக்கு தெரியுமா. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இதை பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி தான் இது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிஸ்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். நம்மளும் எவ்வளோ நாள் தான் நம்ம அன்டெவலப்பாகவே இருக்குது, நம்மளும் டெவலப் ஆவோம், எல்லாருமே டெவலப் ஆவோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணி இதை சொல்லி பாருங்கள். இதை பற்றின டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.
என்ன சொன்னாலும் நம்மளுடைய டெவலப்பர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப எப்பவுமே அருமையாக இருக்கும். ஸோ உண்மையை சொல்லணும் அப்படின்னா 12th standard students தான். ஸோ அவங்களோட எக்ஸ்போசரே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜென் இஜெட் சொல்லக்கூடிய ஜென்ரேஷன் ரொம்ப முன்னாடி இருக்காங்க. இப்போ எங்களோட ஏஜ் ஃபேக்டருக்கும் அவங்களோட ஏஜ் ஃபேக்டருக்கு கம்பேர் பண்ணும்போது 12th படிக்கும்போது எங்களுக்கு மிஷன்னா என்னென்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய பையங்க வந்து பார்த்திங்கன்னா ஆப் டெவலப்மெண்ட்லேருந்து, ஃப்யூச்சரிஸ்டிக்காக யோசிக்கிறதுலேருந்து, யூசர் ஃப்ரெண்ட்லியாக யோசிக்கிறதுலேருந்து, ஒரு ஆப்பை எப்படி டெலிவரி பண்ணணும், எப்படி வீடியோ மேக் பண்ணணும், அந்த வீடியோவில் எப்படி பேசணும், என்ன கண்டென்ட் பேசுனா மக்களை போய் சென்றடையும், என்னென்ன கண்டென்ட்லாம் பேசுங்கிற அளவுக்கு யோசிக்கிறாங்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இது ஒரு அழகிய தருணம். உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதில் பேரின்பம் பெருமகிழ்ச்சியும் அடைகிறேன். ஸோ இதே மாதிரி 369 Tesla and Edunivra private லிமிடெடை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய இனோவேஷனை நோக்கி நாங்கள் நகர போகிறோம். ஸோ இது ஒரு முன் உதாரணம். எந்த அளவுக்கு வந்து இந்தியாவை வந்து டெக் ஓரியன்டாக, அதாவது யூஎஸ் பேஸ்டாக சப்போர்ட்டடாக இல்லாமல் இந்தியா பிராண்டடாக நாங்கள் மாற்றுறதுக்கு எங்களோட டீம் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுவோம். அடுத்தடுத்து பெரிய ப்ராஜெக்ட்ஸும் நாங்கள் வச்சுருக்கோம், அதுவும் டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க எங்களோட ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ இவங்களே பண்ணும்போது காலேஜ் ஓரியன்டான ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.